சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆனைமலை மாசாணி அம்மன் கோயிலை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா, யாருக்காவது ஏதாவது கஷ்டம் இருந்தது அப்படின்னா அந்த கோயிலுக்கு போய் சரியாச்சு அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட கதைகளை வந்து அவங்க ஒரு பேப்பரில் எழுதி அந்த கோயிலில் கொடுக்கும்போது அங்கே அவங்க வந்து மாசாணி அம்மன் புக்கில் வந்து அதை வந்து பதிப்பாங்கங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஏன்னா இதனால் வந்து என்ன ஒரு பலன் அப்படின்னா, இந்த கதைகளை தெரிஞ்சு நிறைய பேர் வந்து அவங்களோட கஷ்டத்தை தீர்க்கணும்னு சொல்லி மாசாணியம்மன் கோயிலுக்கு போவாங்கங்க. அதுலேருந்து ஒரு கதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பழனிக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி வந்து அவரோட மனைவி மூணு குழந்தைங்களோட வாழ்ந்து வந்திருக்காருங்க. அப்போது வந்து அவர் மூணு பெண் குழந்தை இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து அந்த ஊரில் உள்ள ஒரு பெரியவர்கிட்ட கொடுத்து வச்சுருக்காருங்க. ஒரு நாள் வந்து அவர் பெரிய பொண்ணுக்கு க திருமணம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் பெரியவர்கிட்ட பணம் கேட்க போயிருக்காருங்க. அப்போ அந்த பெரியவர் வந்து, நீ யாருன்னே எனக்கு தெரியாது, பணமும் இல்லை ஒன்றும் இல்லை, இங்கேருந்து போயிருன்னு சொல்லி விரட்டி இருக்காருங்க. அந்த விவசாயியும் ரொம்பவே கஷ்டப்பட்டு அழுது புலம்பி அவங்க மனைவிட்ட சொன்னாங்க. அப்போ அவங்க மனைவி இருந்துட்டு, கவலைப்படாதீங்க, அந்த பெரியவர் மனசு வந்து மாறலாம், நம்ம வந்து தினமும் போய் கேட்கலான்னு சொல்லிட்டு அவங்க தினமும் போயிருக்காங்கங்க. ஆனாலும் அந்த பெரியவர் வந்து மனசு மாறி பணம் தரலைங்க. அப்புறம் அந்த ஊரில் உள்ள பெரியவங்கள் வந்து சொல்லியிருக்காங்கங்க, இந்த மாதிரி மாசாணி அம்மனோட மகிமையை வந்து சொல்லியிருக்காங்க. மாசாணி அம்மனை நீ நம்பி போய் வழிபாடு செய், நீ செஞ்சீன்னா உன்னோட பணம் உனக்கு திரும்பி வந்துடும்னு சொன்னோன்னே விவசாயி வந்து அப்போல்லாம் வந்து வண்டி வசதியோ எதுவுமே இல்லைங்க. பழனி கிராமத்துலேருந்து அவர் வந்து நடந்தே வந்து ஆனைமலைக்கு போயிருக்காரு. அவர் போகிறதுக்கு மூணு நாள் ஆகியிருக்குங்க. நைட்டு வந்து நீங்கள் பயணம் செய்ய வேண்டாம், எங்கேயாவது தங்கியிருந்து போன்னு சொல்லியுமே அவர் கேட்காம நடையோ நடன்னு நடந்து மூன்று நாள் ஆகி அவர் போயிருக்காருங்க. அவர் எப்படி மோசம் போனார் அப்படிங்கிறத அம்மா கிட்ட சொல்லி அழுது புலம்பியிருக்காருங்க. நைட்டு நைட்டு நல்லா தூங்கியிருக்காரு. அவர் தூங்கும்போது அவருக்கு ஒரு சத்தம் கேட்டிருக்கு. என்னன்னா, நீ கவலைப்படாத, நீ கிளம்பி போ, உன்னோட பணம் உனக்கு வந்து கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு குரல் கேட்டிருக்குங்க. இவரும் இந்த விவசாயி வந்து கிளம்பி ஊருக்கு போயிருக்காருங்க. ஊருக்கு போனோன்னே மனைவி வந்து உடனே வாங்குங்க, இந்த மாதிரி அந்த பெரியவர் வந்து பணம் கொடுத்துட்டாரு, யாரோ வந்து நைட்டு வந்து அடியோ அடின்னு அடித்தாங்களாம், அடி தாங்க முடியாமல் இங்கே பணத்தை வந்து கொடுத்துட்டு போயிட்டாருங்க அந்த மாதிரி அவங்க மனைவி சொல்லியிருக்காங்க. சீக்கிரமாகவே அவரோட பொண்ணுக்கு கல்யாணமும் பண்ணி வச்சுருக்காருங்க. அதனால் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, யாருமே வந்து மனசை வந்து தளர விடாதீங்க. உங்களோட பிரச்சனையை வந்து அம்மா கிட்ட நம்பிக்கையோடு சொல்லுங்கள், அது நிச்சயமாகவே நிறைவேறும்.
இதே மாதிரி பல கதைகள் உண்டுங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணுக்கு வந்து மாதவிடாய் காலத்தில் சாதாரணமாகவே நமக்கு வயிற்று வலி ஏற்படும். அதுவும் வந்து அவங்களுக்கு அளவு கடந்த வயிற்று வலி வந்திருக்குங்க. தாங்கவே முடியாத அளவுக்கு வந்திருக்கு. அந்த வலியை கூட அம்மா கிட்ட சொல்லி வேண்டி அந்த பூசாரி, அங்கே உள்ள பூசாரி வந்து அங்கே கொடுப்பாங்க இல்லையா வேப்பிலை மருந்து, அதை கொடுத்துருக்காங்க. அது கொடுத்து அந்த பொண்ணு உடனே சரியாயிருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து செய்வினையால் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காருங்க. அவர் காலில் புண்ணு வந்து காலையே எடுக்கிற அளவுக்கு வந்துருச்சுங்க. அவர் அந்த சூழ்நிலையில் மாசாணி அம்மனை தேடி போய் அங்கே வந்து கொடுத்த விபூதியை எடுத்துகிட்டு வந்து அவங்க வீட்லேயும் தோட்டத்துலேயும் போட்டு அவர் வந்து அவரோட காலே வந்து குணமடைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி நிறைய கதைகள் வந்து இருக்குங்க. மாசாணி அம்மன் புக்கு வாங்கி நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு குறை இருக்குன்னா அதை அம்மாவிட்ட சொல்லி அந்த குறைகளை சரி பண்ணிக்கோங்க. கஷ்டத்தை தீர்த்துட்டு தீர்த்த பிறகு நீங்களும் இதே மாதிரி பேப்பரில் எழுதி உங்களோட கதை வந்து நாலு பேருக்கு தெரியணும், அவங்களும் வந்து இதை பார்த்து அவங்க பலன் அடையணும்னு நினச்சிங்களா நீங்களும் வந்து அந்த கதைகளை வந்து மாசாணியம்மன் கோயிலில் எழுதி கொடுக்கலாங்க. யாருமே வந்து அதாவதுங்க கோயிலுக்கு போனோமா வந்தோமா அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க. நம்பிக்கையோடு போங்க. நான் இந்த அம்மாவை பார்க்க போகிறேன், இந்த அம்மா எனக்கு எல்லாமே சரி பண்ணுவாங்க, இந்த அம்மா பார்த்துப்பாங்க, அந்த எண்ணத்தோடு போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது நடக்குங்க. அதே மாதிரிங்க மாசாணியம்மன் கோயிலில் தை மாதம் கொடியேற்றி மாசி மாதம் வர விசேஷங்கள்லாம் ரொம்பவே பிரமாதமாக இருக்குங்க. இந்த விசேஷத்தில் நீங்கள் கலந்துட்டு நீங்கள் உங்களோட கஷ்டம் குறையெல்லாம் போய் நீங்கள் சொல்கிறதால இன்னுமே சீக்கிரத்தில் நீங்கள் பலன் அடைவீங்கங்க. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கவங்க, கஷ்டம் தீராமல் இருக்கவங்க இந்த வாய்ப்பை தவற விடாமல் மாசாணியம்மன் கோயிலில் விசேஷம் நடந்துகிட்ருக்குங்க, போயிட்டு வாங்க. எவ்வளோ ஒரு தடங்கல், எவ்வளோ ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, அதையும் மீறி அதை உடச்சி எறிஞ்சு நீங்கள் போனீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா கஷ்டத்துலேருந்து சீக்கிரமாக விடுபட்டுருவீங்கங்க. தை இருபத்தி ஆறில் வந்து கொடியேற்றியாச்சுங்க. இப்போ வந்து கொடியேற்றி முடிச்சாச்சு. இப்போ வந்து வரப்போகிற மாசி பத்தில் வியாழக்கிழமை நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேலே தாங்க மயான பூஜை வந்து ஆரம்பிப்பாங்க. ஆழியாற்றங்கரை பக்கத்தில் மயான பூஜை தொடங்குவாங்க. ரொம்பவே வந்து சிறப்பாக நடத்துவாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ வந்து பிரமிப்பாக இருக்குங்க. மயானத்தில் வந்து அம்மாவை சாம்பலாலையும் மண்ணாலையும் எலும்புகளாலையும் அம்மாவோட உருவத்தை செஞ்சு அம்மாவை வரவழைச்சி அம்மாவோட உருவத்தை அழிப்பாங்கங்க. பார்க்கறக்கே ரொம்ப பயங்கரமாகவும் ஆக்ரோஷமாகவும் அம்மா வந்து எழுந்தருளுவாங்கங்க.
எல்லாரும் பார்த்தீங்கன்னா மாசாணி அம்மனுக்கு மாலை போட்டு குண்டம் இறங்க முடியாதுங்க. நம்ம மாலை போட்டு நம்ம அங்கே போய் அம்மா உத்தரவு கொடுக்காம யாராலையுமே குண்டம் இறங்க முடியாது. நம்ம ஏதாவது தப்பு செஞ்சால் கூட அம்மாவுக்கு தெரிஞ்சு போகும். நம்ம வந்து குண்டத்துக்கு காலையில் வந்து நம்ம அம்மா அம்மா ஆழியாற்றில் வந்து நம்ம இறங்கி ஈரத்துணியோடு லைனில் நிற்போங்க. நிற்கும்போது அம்மா வந்து கையில் யாருக்கெல்லாம் விபூதி கொடுக்குறாங்களோ அவங்க மட்டும்தாங்க குண்டம் இறங்க முடியும். விபூதி கொடுக்காதவங்க குண்டம் இறங்குனா அவங்களுக்கு ஏதாவது தீக்காயமோ இல்லை ஏதாவது பிரச்சனையாக தான் ஆகுங்க. அதுவும் யாரும் தப்பு பண்ணியிருந்தா கூட அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க. விபூதி கொடுக்கும்போது அம்மா யாராவது தப்பு பண்ணியிருந்தது தெரிஞ்சு அவங்கள தள்ளி விட்டுடுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்குங்க. நானே நிறைய தடவை இந்த மாதிரி பார்த்துருக்கேன். ஆனால் எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே போவோம், நம்பிக்கையாக இருப்போம். எப்பவுமே அம்மா எங்களுக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்கங்க. நாங்களும் சந்தோஷமாக போய் குண்டம் இறங்கியிருக்கோங்க. மாலை போட்டு குண்டம் இறங்க முடியாட்டினாலும் கூட இந்த விசேஷத்தில் ஒவ்வொரு விசேஷமும் கலந்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. நம்மளை சுற்றி இருக்கிற கெட்ட சக்தி எல்லாமே நம்மளை விட்டு போயிருங்க. யாராவது நமக்கு ஏதாவது பண்ணியிருந்தா கூட எல்லாமே சரி சரியாக போயிடும். எந்த கவலையும் இல்லாமல் போயிட்டு வரலாங்க. நம்ம வந்து எதுக்குமே பயப்படாதீங்க, எல்லாமே அம்மா தான் அப்படின்னு அவங்க மேலே பாரத்தை போட்டு நம்ம யாருக்கு பிரச்சனையோ நம்ம அவங்கள கூட்டிகிட்டு போய் அந்த இடத்துல கூட்டிகிட்டு போய் இருந்தாலே போதுங்க, எல்லாமே வந்து சரியாகும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட நீங்கள் கமெண்டில் கேளுங்கங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம். நாங்களும் வந்து நிறைய கஷ்டத்துலேருந்து மீண்டு வந்தவங்க தான். அம்மாவோட துணைனால் எப்பவுமே மாசாணி அம்மனும் வாராகி அம்மாவும் பார்த்திங்கன்னா தர்மத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அதனால் வந்து நம்மளோட நியாயமான வேண்டுதலாக இருக்கட்டும், கோரிக்கையாக இருக்கட்டும், அம்மா வந்து அதை செவி கொடுத்து கேட்பாங்கங்க. கேட்டு அதை சரி செய்வாங்கங்க. எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அவங்க வழி விடுவாங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாராவது கஷ்டத்தில் இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பலன் அடையட்டும். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்துருப்பீங்க. Thank you for வாட்சிங்.